சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாக உள்ளதாம். ஓபிஎஸ்க்கு செம சாக்கா, மொத்தமாக தட்டி தூக்கிய இபிஎஸ் மீண்டும் அதிமுகவில் இழந்த முக்கிய புள்ளிகளாம். வாங்க வீடியோவை முழுமையாக. அதாவது தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறுள்ள சட்டமன்ற தேர்தல் இன்னும் எட்டு மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் ஆளும் கட்சி திமுகவானது கண்டிப்பாக மீண்டும் ஆட்சியை பிடித்துவிடும் என்ற நிலைப்பாட்டில்தான், அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற நிலையில்தான் மக்களை எல்லாம் சந்தித்து கண்டிப்பாக பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அதற்கான முயற்சிகளும் அவர் செய்து வருகிறாராம். அது மட்டுமின்றி அதற்கு எதிராகத்தான் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியார் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற பெயரில் அதாவது மாவட்டம் வாரியாக தனது பிரச்சாரத்தை பயணம் செய்து கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி தமிழகத்தில் இன்னும் சில மாதங்கள் மட்டும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தீவிர பணிகள் தனது கட்சி பணிகளை எல்லாம் மேற்கொண்டு வருகிறது. அதே சமயம் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டு இருக்கிறதா. இதற்கிடையில் தான் அதிமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள பாஜகவுடன் தான் கூட்டணி அமைத்த நிலையில் கட்சி நிர்வாகிகள் பலரும் அதிருப்தியில் இருந்ததால் அதற்கு எல்லாம் கண்டிப்பாக செவிசாய்க்காமல் தனது வெற்றி பயணத்தை நோக்கிதான் இபிஎஸ் நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்று அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதாம். அதே சமயம்தான் சொல்லப்போனால் மாற்றுக் கட்சியான இணைக்கும் பணி தீவிரமாக அதிமுகவில் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிற நிலையில்தான் இதை பேசப்படுகிறதாம். இந்நிலையில்தான் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்தவர்கள் கூட புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட கலைச்செல்வம் அவர்கள் இரண்டாயிரத்து பதினாறு ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக இபிஎஸ் முன்னிலையில் மீண்டும் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டாராம். அதுபோலதான் ஓபிஎஸ் அணியின் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட அளவில் தலைவர் ராமையா, மாவட்ட பரிமளா உள்ளிட்டோரெல்லாம் திமுக மற்றும் காங்கிரஸ், அமமுக பல கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாம் தங்களை அதிமுகவில், அதாவது அனைத்து கட்சிகளிலிருந்தும் தொண்டர்களும் அதாவது கட்சியின் உறுப்பினர்களும் நிறைய பேர் தங்களை இபிஎஸ் தலைமையில் தங்களை இணைத்துக் கொண்டதாக செய்திகள் வெளிவந்தன. இந்த செய்திதான் அரசியல் வட்டாரத்திலே ஒரு புது பரபரப்பையும் பரபரப்பையும் கிளப்பி வந்ததா. அதாவது சொல்லப்போனால் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓபிஎஸும் டிடிவி தினகரன் தான் அதிக வாக்கு வங்கியில் நிலைப்பாட்டில்தான் இரண்டாம் இடத்தை போன தடவை, அதாவது போன மன்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவர்கள்தான் இரண்டாம் இடத்தை பிடித்து வந்ததாக செய்திகள் எல்லாம் வெளிவந்தது. இந்நிலையில் தான் தென் மாவட்டத்தை பொறுத்தவரை ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரெல்லாம் என்டிஏ கூட்டிலிருந்து விலகிய நிலையில்தான் கண்டிப்பாக இபிஎஸ் அவர்களுக்கு ஒரு பெரும் சரிவை மட்டும் சந்திக்கக்கூடிய நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. செங்கோட்டையன் கூட சொல்லிய நிலையில் தான் அதிமுகவில் இணை பிரிந்தவர்களை கண்டிப்பாக கட்சியில் இணைக்க வேண்டும் நிலைப்பாட்டில் தான் அவர் போர்க்கொடி ஒன்றை தூக்கினார். அதன்படிதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இபிஎஸ் அவர்கள் பெரும்பான்மையுடன் பெரும் வித்தியாசத்தில் கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி அமைப்பார் என்ற நிலைப்பாட்டில் தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் அவர்களெல்லாம் அணியாக தனியாக அணியாக செயல்படுவார்களா அல்லது தனி கூட்டணி ஒன்றை அமைப்பார்களா என்ற நிலையில் தான் மக்களிடம் பேசப்பட்டு வருகிறது.